நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடுமாவட்டம் அந்தியூர் குருநாதர் சாமி தேர் திருவிழாவில் இந்த காங்கேயன நாட்டு மாடுகள் சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய சந்தைங்க. ஒரு லட்சக்கணக்கில் காளைகள், கன்றுகள், அப்புறம் கிடாரிகள், சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் வந்திருக்கு. இந்த வீடியோ பதிவில் இப்போ நீங்கள் காளை கன்றுகளோட வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறீங்க. வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய வியாபாரிகள் வந்திருக்காங்க. அவங்கள பேட்டி எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதோட ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்குங்க. இவ்வளோ பெரிய சந்தையாக நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு காளைகள்லாம் இருக்குது. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு நீங்கள் அந்தியூர் தேர் திருவிழாவில் காளைக்கன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஜோடி காளைக்கன்று வாங்கியிருக்கீங்க. எத்தனை ஜோடி வாங்கியிருக்கீங்கண்ணா?
அண்ணா நம்ம 2 ஜோடி வாங்கியிருக்குங்கண்ணா.
இந்த ரெண்டு ஜோடியா?
ஆமாங்க.
ரெண்டு ஜோடி நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்குது. இந்த ஜோடி ரெண்டு என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஒரு 32, அது 30.
ஜோடி 32ஆ?
ஆமாங்க.
சரி, இதுங்க 35.
இப்போதான் அது 35 ஆகுது. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
கொஞ்சம் இழப்பா இருக்கனால கொஞ்சம் விலை அனுசரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணா?
நான் காலையில் நாங்கள் ஒரு 9:30க்கே வந்துட்டுங்க.
9:30க்கு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
விலையெல்லாம் பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
விலையெல்லாம் பரவாயில்லைங்க. அப்படியே சுற்றி பார்த்து இப்போ தான் வாங்கியிருக்குங்க.
ஆ சரி சரிங்கண்ணா. நீங்கள் ஈரோடுமாவட்டம் தான், கோபிச்செட்டிப்பாளையம்.
ஈரோடுமாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
ஆ ஓகே, நன்றி.
நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா குருநாதர் சாமி தேர் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா இந்த காங்கேய நாட்டு மாடுகள் நிறைய கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்கள், எவ்வளோ நாட்டு மாடுகள் இருக்குது பாருங்கள். இந்த நாட்டு மாடுகள்லாம் காளை கன்றும் இருக்குது, கிடாரி கன்றுகளும் இருக்குது. அதே மாதிரி பர்கூர் இன நாட்டு மாடு ஸ்பெஷலாக கொண்டாந்துருக்காரு. கிடாரிகள். இந்த கிடாரிகள் வந்துட்டு நல்ல தரமான கிடாரிகளாக இருக்குது. ஆனால் அந்த கிடாரிகள்லாம் என்னென்ன விலை, என்ன விலையிலேருந்து கொண்டாந்துருக்கீங்க, எத்தனை காளை கன்று கொண்டாந்துருக்கீங்க, எத்தனை கிடாரி கன்று கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
அண்ணா காளைக்கன்று வந்துங்க 40 உருப்படி இருக்குங்க. கெடாரி கன்று ஒரு 5 கன்று தான் இருக்குங்க.
சரிங்கண்ணா. மேக்ஸிமம் காளைக்கன்று தான் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, அதிகமாக விற்பனை ஆகுங்க.
இங்கே வந்து காளைக்கன்று தான் அதிகமாக விற்பனை ஆகுமாண்ணா? என்ன காரணம்ண்ணா, எதனால்?
இது வந்து ஓட்டுக்கு ரேஸ் ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் வாங்குவாங்க.
ஓ,
அதுக்கோசரம் வந்து நாட்டு மாடு இந்த கெடாரி இந்த காளை மட்டும் வந்திருக்குங்க.
நல்லா செலக்ட் பண்ணி நீங்கள் கொண்டாந்துருக்கீங்க எல்லாமே.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
இப்போ இந்த காளைக்கன்று என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
அது கெடாரி கன்றுண்ணா, அது பருகூர் தாங்க.
இது சாரி, இது கிடேரி கன்று.
ஆமாங்க, அது பருகூர் தாங்க.
இது பர்கூர் இனம் தானா? இது என்ன பர்கூர் இனத்துலேயே வேறு மாதிரி இருக்குது?
அது வேறு இந்த நம்ம நாட்டு ரகம் மாதிரிங்க.
ஆஹா, இது என்ன விலைங்கண்ணா?
அது 20,000 சொன்னேங்க.
20,000.
ஆமாங்க
இப்போ இந்த நாட்டு மாடு இது பர்கூரினா கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க. ஒரு 4 5 உருப்படி மட்டும்தான் வந்திருக்குங்க.
ஏன்னா அவங்க வந்து ஓ, அதுவும் ஜோடியாக பர்கூர் தானா?
ஆமாங்க, அது இப்போ ஜோடி.
அது என்னென்ன விலை வரும்?
அது ரெண்டுமே 22,000 சொன்னாங்க.
ரெண்டுமே 22,000.
ஆமாங்க,
இப்போ அங்கே நிற்கிற கூட்டம் எல்லாமே காளை வாங்குறதுக்கு தான் வந்திருக்காங்க.
எல்லாம் ஆமாங்க, எல்லாம் கூட காளைக்கு தான் வந்திருக்காங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா, நன்றி.
ஓகேங்கண்ணா.
வாயில மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். அடுத்தவங்களுக்கு சரு இங்க 40,000க்கு கீழே விலை சொல்லியிருந்தேன்னா காலையில் சும்மா ஓடிட்டு போவாங்க.
எங்கப்பா அவரு காலக்கண்ணு வச்சுக்கிறவரு? கொடு.
உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது
சரி, நீ இதை குடு குடு. நீ இதை நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் ஒரு பழமை சொல்றேன் கொடு.
எவ்வளோ பண்ண சொன்னீங்க நீங்கள்?
சொல்லுங்க சொல்லுங்க
நீ சம்மதம் இருந்தா தான் எருவு போடுவாங்க மாட்டில், இல்லைன்னா போட மாட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. சொன்னீங்கன்னா கொடுத்துருவேன். நான் சொல்லுங்க, அறிவு தரேன்.
ஓட்டிட்டு போக முடியும். சந்தை கடையில் தான் மாடு நிற்கும்.
குடுண்ணா.
கொடுங்க,
இல்லைங்க சொல்லுங்க, விஷயம் சொல்லுங்க, விஷயத்தை
ஏன்னா கசாமுசான்னு சொல்ல மாட்டேன், குடுண்ணா. ஏன்னா வா வீட்டு முதல்ல நீ நல்லா இருக்கணும்ண்ணா, அப்புறம் நானும் அந்த தொழில் தான் நான் செய்கிறேன்.
சொல்லுங்க. ரைட்டுண்ணா, விஷயத்தை மட்டும்
அவரை கேளுங்க, இது எவ்வளோ வியாபாரம் வாங்கணும் சந்தையில
சொல்லுண்ணா. நான் புடி சொல், புடி
சொல்லுண்ணா, விஷயம் சொல்லிருந்தேன், இவ்வளவுன்னு சொல்லிருங்க.
சொல்லி கொடு.
அதனால
செலவு தான் சொல்றேன், செலவு தான்
ஆ
அண்ணா 35க்கே கேட்க வேண்டாங்கண்ணா, தரமாட்டேண்ணா.
அண்ணா.
ஏன்னா ஓரி ஆடிட்டு இருக்கிறேண்ணா, சும்மா அவ்வளோ தூரம் வித்தியாசமா சொல்லுவோம். அதெல்லாம் தாங்க
அண்ணா எத்தனை கிடைக்காது மேல் கடை
நண்பர்களே, இந்த காளைக்காக தான் ரேட் பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை மேல் கடையும் இல்லாமல் 29க்கு ஆக போகுதுன்னா ஏன்னா
இன்னும் விலை படியில,
இல்லை மேல் கடை ஏதாவது
35க்கே கேட்க சொல்ல வேண்டாம்.
அதனால ரேட் பேசிகிட்டு இருக்காங்க.
சரி கொடுங்க, குடுண்ணா.
35 லட்சம்
நீ எருவா குடுண்ணா. நீ
எங்கேனா கொடுக்கறத 35க்கே சொல்ல வேண்டாங்க, 35க்கே தரமாட்டேன்.
குடுண்ணா.
அது மேல் கடை இருந்தா சொல்லலாம்.
நான் சொல்றதுக்கு அப்புறம்
அண்ணா வேண்டான்னு விட்டுருந்தா அது
வாங்கினதே மேல் கடை
சரி 90 தான் சொல்லி அடிக்கலாம்னு பார்த்தேன்.
நிற்காது, தொழுதுக்கு நிற்காது.
ஏன்னா
அண்ணா, அவங்க எந்த காளைக்காக ரேட் பேசிட்டு இருக்காங்கண்ணா?
மயிலக்காளை.
இதுங்களா? இது ஜோடிக்கா?
ஆமாம் ஆமாம். இல்லை ஒத்தை ஒத்தை. ஆ இந்த செவலை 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 செவலை.
ஒத்தைக்கு மயிலைக்கு மட்டுமே அந்த விலை கேட்டுட்டு இருக்காங்களா? செவலையா மயிலையாண்ணா? செவலை.
ஆமாம்,
செவலைக்கு விலை பேசுறாங்க. என்ன விலை சொல்றாங்க? நீங்க என்ன விலை சொல்றீங்க?
நான் 42 ரூபா சொன்னால் அவங்க 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
42 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு.
ம்
சரி, உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
ஆகாது ஆகாது.
என்ன விலைக்கு கட்டுப்படி ஆகுண்ணா?
40 ரூபாய்னா கட்டுப்படி ஆகும்.
40 ரூபானா கட்டுப்படி ஆகும்.
ம்.
சரிங்க தலைவா, நீங்க எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க?
நம்ம மாவட்டம் சொல்லுப்பா, திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டத்துலேருந்து வரீங்களா? திருச்சி மாவட்டத்துலேருந்து வரீங்களா?
ஆமாம், திருச்சி மாவட்டம்.
எத்தனை பேர் நான் வந்திருக்கீங்க? எத்தனை காலை வாங்குறீங்க?
நாங்கள் வந்து ஒரு லோடு வாங்குவோம் ஒரு லாரிக்கு.
ஒரு லாரியை வாங்குவீங்களா?
ஆமாம்,
ஓ சரி சரி. ஏன்னா 10 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரியா எப்படிண்ணா?
10 பேர், 10 பேர் சேர்ந்து.
10 பேர் சேர்ந்து
10 பேர் சேர்ந்து வாங்குறீங்க. சரி, நீங்கள் அங்கே வந்து உழவு பழக்கத்துக்கா இல்லை எப்படின்னா?
தோட்டத்து வேலை தான்.
வண்டி வேலைக்கு, வண்டி வேலை, அப்புறம் தோட்டத்து வேலை, எல்லாமே மாட்டை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட டிராக்டர் இல்லை? டிராக்டர் இல்லை அப்படிதாண்ணா?
இல்லை,
இவங்களாமே உங்க ஊருக்காரங்களா?
ஆமாம், எல்லாம் எங்கள் ஊருக்காரங்க தான்.
அண்ணா அப்படியே கை காமிங்கண்ணா. நீங்களாம் திருச்சி மாவட்டக்காரங்களா?
ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றி. இது வரைக்கும் எத்தனை காலை வாங்கியிருக்கீங்க?
2 ஜோடி வாங்கியிருக்கேன், மீதி வாங்கணும்.
ஓ, 2 ஜோடி தான் வாங்கியிருக்கீங்க. மொத்தம் எத்தனை ஜோடி உங்களுக்கு வேணும்?
எங்களுக்கு ஒரு 11 ஜோடி வேணும்.
11 ஜோடி வேணும். 15 ஜோடி வேணும். ஓகே சரிங்கண்ணா. என்னண்ணா உங்களுக்கு மொத்தம் 15 ஜோடி வேணுமா?
ஆமாங்க.
சரிங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 30-40 பேர் வந்திருக்கோங்க.
30-40 பேர் வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
என்னைக்கு வந்தீங்க?
நேற்று நைட்டு தாங்க வந்தோம்.
நேற்று நைட்டு வந்தீங்க.
ஆமாங்க.
இன்னும் எப்போ நீங்கள் கிளம்புற மாதிரி இருக்கும்?
எப்படி வெள்ளிக்கிழமை ஆயிருங்க.
நீங்கள் பேரம் பேசுறத பார்த்தா இன்னும் ஒரு வாரம் ஆயிர மாட்டுக்கே.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. மாடு வாங்காம போறது இல்லைங்க.
அவங்க 40 ரூபா சொல்றாங்க, நீங்க 30 ரூபாய்க்கு கேட்குறீங்களே.
சொல்றவங்க மாட்டுக்காரங்க சொல்லிட்டுங்க, பணம் நம்ம கிட்ட இருக்கு, பொருள் அவங்க கிட்ட இருக்கு.
சரி சரி, எவ்வளோக்கு அடிச்சு பேசி வாங்க முடியுமோ வாங்கணும், அப்படிதானே?
கண்டிப்பா அவங்களும் கெட்டு போக கூடாது, நம்மளும் கெட்டு போக கூடாது. நாம் பணயத்துக்காக மாடு வாங்குறோம்.
சரிண்ணா சரிண்ணா, அனுசரித்து வாங்கிட்டு போங்க.
அனுசரித்து வாங்கிட்டு போங்க, நல்லபடியாக இருக்கட்டும்.
வாங்கிட்டு போகிறோங்க. ஓகே, இந்தப்பா.
நன்றிங்கண்ணா. அண்ணா நீங்கள் வருஷம் வருஷம் வருவீங்களாண்ணா?
கண்டிப்பாக வருஷம் வருஷம் வந்து
ஆமாண்ணா, கண்டிப்பாக வருவேண்ணா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. அடுத்த வருஷமும் வாங்க.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக வருவேண்ணா.
வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றிங்கண்ணா.
இதோட 22 வருஷமா ஆயிடுச்சு நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
ஓ, 22 வருஷமா வந்துட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாக்கா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
Okay, bye.
ஓகேண்ணா, ஓகே. நண்பர்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ காளைக்கன்றுகள் வந்திருக்கு பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாமே காளைக்கன்றுகளாக தான் இருக்குது. கிடாரி கன்றுகள்லாம் இரவே இல்லை. ஏதோ கிடாரி கன்றுகள் பார்த்தீங்கன்னா 1 2 இருக்குங்க. மற்ற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காளைக்கன்றுகளாகவே தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ காளைக்கன்றுகள் வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி வண்டி மாடுகளுமே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், வண்டி மாடுகள்லாம் எவ்வளோ பெரிய வண்டி மாடுகளாக வந்திருக்கு பாருங்கள். இங்கே வந்து ஐயா வந்து விலை பேசி முடிச்சிட்ருக்கிறாரு. இங்கே பாருங்கள், அண்ணன்லாம் வாங்குறாங்க. காளைக்கன்றுகள் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான காளைக்கன்றுகள் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்திருக்குங்க. பிரம்மாண்டமாக சந்தையே பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு அப்புறம் போன வருஷம் வந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த வருஷம் வாங்கியிருக்காங்க, வந்திருக்கு இந்த தேர் திருவிழா.
ஆ சரி. என்ன சேனல்?
நண்பர்களே பார்த்தீங்கன்னா மழை வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் இருட்டாயிருச்சு. இங்கே பாருங்க, இங்கேயும் காளைக்கன்றுகள் நிறைய இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ காளைக்கன்றுகள் இருக்கு பாருங்க. இவங்களாமே வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இவங்களாம் வந்து வெளி மாவட்டத்துக்காரங்க தான். அண்ணா நீங்களா எந்த ஊருங்கண்ணா? எந்த ஊருக்காரு? ஓமலூரா? ஓமலூர்காரங்களாமாங்க. அண்ணா நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க?
திருச்சி மாவட்டம்
திருச்சி மாவட்டமா? திருச்சி மாவட்டம் அதாவது துறையூர் புளியாஞ்சோலையா?
புளியஞ்சோலை கிராமம், துறையூர் புளியஞ்சோலை.
இப்போ நீங்கள் என்ன கண்ணு வாங்கியிருக்கீங்களா?
நாங்கள் மாடு 10 உருப்படி வாங்கியிருக்கோம்.
10 உருப்படி வாங்கிட்டீங்க. எங்கெங்க எது இருக்கு, எங்க இருக்கு?
வளர்ப்பு மாடு 5 மாடு வாங்கியிருக்கோம்.
ஆஹா.
3 நாட்டு மாடு வாங்கியிருக்கோம்.
எங்க கட்டியிருக்கீங்க?
எல்லாம் எங்கள் வண்டியில் கட்டிட்டேன்.
வண்டியில கட்டிட்டீங்க. எல்லாம் வாங்கி எரிச்சு.
அவ்வளோதான், இனிமேல் கிளம்புறது.
எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க சேர்ந்து?
இன்னும் ஒரு மாடு வாங்கணும்.
ஓ, இதெல்லாம் எங்கங்கண்ணா?
இந்த அந்த கன்று நிற்கிது பாருங்க, அந்த கன்று.
ஆமாங்க, அந்த தனியா ஒரு கண்ணு நிக்காதா வண்டிக்கு பக்கத்துல?
ஆ ஆ
சரிங்கண்ணா. விலையெல்லாம் இந்த வருஷம் பரவாயில்லையாங்கண்ணா உங்களுக்கு?
விலை கடுப்பாக தாங்க இருக்குது, பயங்கரமான விலை கூட.
விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கா? ஆஹா, சரி சரி சரி. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. மொத்தம் எத்தனை பேர் சேர்ந்து வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு 7 பேர் வந்திருக்கு.
7 பேர் சேர்ந்து வாங்கியிருக்கீங்களா? சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
வாங்கிட்டேன்டா.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா எத்தனை காளைக்கன்று வாங்கியிருக்கீங்க?
4.
4ஆ? நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க?
நாங்கள் பொள்ளாச்சிங்க.
பொள்ளாச்சிங்களா? ஓ, இது வந்து வண்டி பழக்கத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க
உங்கள் ஏரியா வந்து வண்டி பழக்கத்துக்கு ஃபேமஸ் ஆனது.
ஆமாங்க ஆமாம். டேக்லஸ்
நீங்கள் எத்தனை வண்டி மாடு வச்சுருக்கீங்க?
நாங்கள் 2 சோடி வச்சுக்கிறோங்க.
2 ஜோடி வச்சுருக்கீங்களா?
ஆ
இப்போ இது பின்னாடி இருக்கிறது உங்களுக்கு தானுங்களா?
ஆமாங்க.
மொத்தம் எத்தனை ஜோடி வாங்கியிருக்கீங்க?
இப்போ இதோட 3க்குது, அந்த அள்ளையில் 1க்குது, 4. இப்போ இது 3க்கு வந்தாச்சு.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இதெல்லாம் விலையெல்லாம் பரவாயில்ல இந்த வருஷம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கியிருக்கீங்க.
இருக்குதுங்க, ஒரு அளவுக்கு இருக்குது. ஆமாம் ஆமாம்
சரிங்க சரிங்க. மழை வேற ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க, வணக்கம்.
ஆனா எனக்கு ஆர்வ கோளாறு அளவே கிடையாதா?
நண்பர்களே, இங்கே பாருங்கள், இது எல்லாமே காங்கேயம் கண்ணுக்குட்டிங்க. அதாவது ஒரு 6 மாதம் 8 மாதத்து கண்ணுக்குட்டிகள். இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 பக்கம் இருக்குது. இவ்வளோ கண்ணுக்குட்டிகள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து காளை கன்றுகள் தான், எதுவுமே கிடாரி கன்றுகள் கிடையாது. எல்லாமே காளை கன்றுகள் தான். எல்லாமே வண்டி பழக்கம் உழவு பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு ஒரு 25,000 ரூபா 30,000 ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது எல்லாமே. உங்களுக்கு வண்டி பழக்கத்துக்கு உழவு பழக்கத்துக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். இந்த சந்தைக்கு இந்த ஒரு 5 நாள் இருக்கும், வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம் சொல்லுங்க.
அண்ணா, நீங்கள் இந்த அந்தியூர் தேர் திருவிழாவில் எத்தனை காளை கன்றுகள் கொண்டாந்தீங்க, எத்தனை கிடாரி கன்றுகள், காங்கேயம் கிடாரி கன்றுகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா 5 கொண்டு வந்திருக்கேங்கண்ணா மொத்தம்.
15 கொண்டாந்துருக்கீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, 5 கிடாரி கன்று, மீதி 10 காளைக்கண்ணுங்கண்ணா.
ஓ சரி. இந்த செவலை காளைக்கன்று உங்களுக்கு தாங்கண்ணா?
அண்ணா ஆமாங்க, செவலைக்கன்று நம்மளுதுங்க.
அண்ணா, இந்த காளை என்ன விலைண்ணா சொல்கிறீங்க ஜோடி?
அண்ணா செவலையும் இந்த மயிலையும் போட்டிருக்குங்கண்ணா.
ஓ, இந்த செவலையும் இந்த மயிலையும் ஜோடி.
இந்த மயிலையும் போட்டிருக்குங்க.
ஓ, என்ன விலை ஜோடிங்கண்ணா? என்ன விலை?
அண்ணா ஜோடி 75 சொல்லியிருக்குங்கண்ணா.
75. இன்னும் பல்லு போடலை.
இன்னும் பல்லு போடலைங்கண்ணா.
ஆ, பல்லு போடல. இப்போ வந்து இதுக்கு எத்தனை வயசுங்கண்ணா ஆகுது?
அண்ணா வயசு ஒரு 1.5 வயசுக்கு உள்ள பக்கமாக தான் இருக்குங்க.
1.5 வயசுக்குள்ளே தான் ஆகுது. இது ஜோடி வந்து 75,000 ரூபா.
ஆமாங்கண்ணா.
ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
அண்ணா ஃபைனல் ஒரு 73 70 வரைக்கும் பார்க்கலாங்க.
73 வரைக்கும்.
ஆ
இந்த காலக்கண்ணுங்கண்ணா?
அண்ணா அது இன்னும் பல்லு போடலைங்கண்ணா.
சரிங்க.
அது 35 சொல்லியிருக்குங்கண்ணா.
35,000 சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இது ஜோடி இல்லை, சிங்கிளாக தான் நிற்கிது.
ஜோடி இல்லைங்கண்ணா, சிங்கிள் தானுங்க.
சிங்கிளாக தான் நிற்கிது.
ஆமாங்க ஆமாங்க.
35,000 ரூபா. ஃபைனல்னா என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
ஃபைனல் ஒரு 30 32 வரைக்கும் பார்க்கலாங்க.
30 32 வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. மற்ற கிடையாது கன்றுங்கண்ணா?
நான் கிடாரிக்குன்னு மயிலக்கன்று ஒன்று இருக்குங்கண்ணா. அந்த மயிலக்கன்று கொடுத்தாச்சுங்க.
சரிங்க. ஓஹோ. இன்னைக்கு மொத்தம் எத்தனை கொண்டாந்தீங்க, எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
அண்ணா மொத்தம் 5 கொண்டு வந்ததுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
கிடாரிக்கன்று மட்டும் ஒன்று இப்போ விற்றுருக்குங்கண்ணா.
ஓ சரிங்க. சந்தை இப்போ நிலவரம் பரவாயில்லைங்களாண்ணா?
அண்ணா இப்போதைக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குங்கண்ணா.
நல்லா தான் இருக்குது.
ஆமாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு பார்க்கலாங்கண்ணா ஓரளவுக்கு.
அதான் அதான் அதான். என்ன சனி ஞாயிறு
ஆ வெள்ளி சனி ஞாயிறு பார்க்கலாங்கண்ணா.
வரேங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.
எல்லா கன்றுகளும் விற்பனையாக வாழ்த்துக்கள்.
சரிங்க, நன்றி.
நன்றிங்கண்ணா.